Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து துலா ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உறவு இருந்தால் எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த உணர்வுபூர்வமான உறவுகள் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்மை தரும் அப்படிங்கலாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து அந்த நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் பிறப்பு எடுப்பது வந்து உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பிறப்புகளாக நம்ம எடுத்திருக்கோம். அது ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு உணர்வுபூர்வமான விஷயங்கள், ஆஹ் அதாவது உணர்வுபூர்வமான விஷயங்கள் அப்பா அம்மாவை எடுத்துக்கலாம், தாய் தகப்பன், ஆஹ் அப்பா அம்மாவும், அதாவது உறவினர்கள், அதுக்கப்புறம் உடன்பிறப்புகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நட்புகள், இதெல்லாம் விட ஒரு நம்மளுக்குள்ள ரொம்ப க்ளோஸா குழந்தைகள், இதெல்லாம் விட நமக்குள்ள ரொம்ப க்ளோஸா ஐக்கியமாக இருக்கிற உறவுங்கிறது நம்மளை மீறி யாரோ எந்த இடத்துல பிறந்து நம்மளை மீறி அந்த நபர் மேல ஒரு பாசம் உருவாகுது இல்லையா, அந்த உணர்வு பூர்வமான உண உறவுகளுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது ஆஹ் நம்மளை அறியாமல் வரக்கூடிய முக்கியத்துவம். அது உடல் சார்ந்த விஷயமும் மனம் சார்ந்த விஷயமும் சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி உணர்வுபூர்வ பூர்வமான ஒரு விஷயத்தை வந்து துலா ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்திருக்கோம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த உறவில் எந்த உறவு, அதாவது ஆஹ் நம்மளுக்கு தொடுதல் உணர்வில் வரக்கூடிய உணர்வுகள், அப்புறம் இறைநிலை உணர்வுகள், அதாவது மனதையும் மனத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், தூரமா இருந்தாலும் அவங்க நினைப்பால் நம்ம நல்லா சந்தோஷமா இருப்போம், அது வந்து இறைநிலை காதல் அப்படிம்பாங்க. அதாவது ரொம்ப புனிதமான ஒரு விஷயமாக எடுத்திருப்பாங்க. அப்புறம் கணவன் மனைவி அந்த உறவு நம்மளுக்காக நியமிக்கப்பட்ட விதியால் நியமிக்கப்பட்ட ஒரு லைஃப்ல கண்டிப்பா அவங்களுடைய உறவுகள் வந்து போயிட்டு அது அது விலகிறதும் உண்டு, இல்லாட்டி நம்மளோட தொடர்றதும் உண்டு. அதனால கணவன் மனைவி உறவு வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மள் அறியாமல் ஒரு உறவில் லயச்சு போகிறது, அந்த உறவு நம்மளுக்கு லயச்சு போகிறதும், அந்த உறவுகளுக்கு வந்து யாருக்கு தெரியாமல் நம்ம அதை பத்திரப்படுத்தி வைக்கவும் நினைப்போம். திரும்ப அந்த பத்திரப்படுத்தி வைக்கிற அந்த உறவை திரும்ப ரொம்ப அதீத பாசத்தில் வெளிக்கூடவும் கொண்டு வருவோம். இந்த மாதிரி அஹ் உறவுகளை வந்து நம்ம எடுத்துட்டு வர்றதுதான் இந்த உணர்வுபூர்வமான உறவுகள். இந்த உணர்வுபூர்வமான உண உறவுகள் வந்து உங்க லைஃப்ல எவ்வளவு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இது துலா ராசிக்கு. இப்ப வந்து தொடுதல் உணர்வு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு துலாம் ராசியில தொடுதல் உணர்வுங்கிறது ஒரு கௌரவ நிலையை குறிப்பதாக இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக இவங்களுக்கு வந்து என்னன்னா சிறு வயதில் ஏற்படும் காதல்கள் வந்து போன ஜென்ம தொடர்பில் உள்ள காதலாக இருக்கும். இறை அதாவது கோயில்கள் அந்த மாதிரி பள்ளிக்கூட படிப்பில் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கிற இடத்தில் உருவாகக்கூடிய காதல்கள் இருக்கும். இந்த காதல்கள் வந்து கௌரவத்தினால் அது வந்து விளக்கப்படுவதாகவும் தோன்றும்.
கௌரவ குறைச்சல்னால் சில கௌரவ எமோஷனலா கௌரவ தன்மையான விஷயத்தினால் இந்த காதல் வந்து இளமை பருவ காதல் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிளாக்கேஜ் ஆகி வெளியே நகர்ற மாதிரி இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து இந்த இளமை காதல் வந்து துலா ராசிக்காரர்களை முழுமையாக நம்பாதீங்க. அது வந்து தொடுதல் உணர்வாக காதலாக இருந்தாலும் அந்த காதல் வந்து உங்களுக்கு முழுமையான சக்சஸ் ஆகாது. அது உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு கௌரவ நிலை பாதிக்கக்கூடியதாக இருக்கும், இல்லாட்டா கௌரவத்துக்காக அந்த காதல் உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அதனால நீங்க வந்து அந்த காதல் முழுமையான காதல் அப்படிங்கறத நம்ம எடுக்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு அந்த காதல் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறதா இருந்துச்சுன்னா அந்த காதல் சார்ந்த விஷயத்தில் நீங்க என்னன்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு போய் அந்த இளமை காதலை நீங்க இது பண்ணலாம், கௌரவிக்கலாம். ஆனால் சாதாரண நிலையிலிருந்து அந்த காதலை ஊக்குவிக்க முடியாது. இது வந்து போன ஜென்ம தொடர்புக்காக வந்து சிறு எல்லையை தொட்டுட்டு போற மாதிரி தொட்டுட்டு போற ஒரு நிகழ்வாக தான் மாறும் வழிஞ்சி இது வந்து உங்களுக்கு ரொம்ப இதா இருக்காது. கடமைகளை செய்வதற்காக இந்த காதல் உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அதனால இந்த காதல் வந்து ஒரு இளமை கால காதல் வந்து ஒரு பள்ளிக்கூட படிப்பு, ஸ்கூல் படிப்பு, காலேஜ் அந்த மாதிரி படிப்புக்குள்ள விஷயங்களுக்குள்ள காதலாக மாறி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறை உணர்வு சார்ந்த காதல், அதாவது மனசு மட்டும் லயிச்சு கொண்டே இருக்கும், நினைவுகளில் தொ நினைவுகளிலே வந்து வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி காதல் வந்து என்னன்னா மீரா ஆஹ் இருக்காங்க, ஆண்டாள் இருக்காங்க, இவங்களுடைய காதல் போலதான் இந்த காதல். இந்த காதல் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ம இதயபூர்வமான ஒரு உடலை பார்க்க மாட்டாங்க, உருவத்தை பார்க்க மாட்டாங்க, பணம் சார்ந்த விஷயத்தை பார்க்க மாட்டாங்க, கௌரவம் அந்தஸ்து பார்க்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு உணர்வு தோன்றி அதில் உருவாக்கப்பட்ட காதல்களாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இந்த காதல் வந்து உங்களுக்கு லைஃப்ல வந்து ரொம்ப உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். உங்க மைண்ட்ல போய் உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு அசை போடும் தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த இறைநிலை காதல். இது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் கடைசி வரைக்குமே இந்த காதல் வந்து உங்க உங்க மெமரியில இருக்கக்கூடிய ஒரு ஆழ் மனதில் அப்படியே ஆழமா உட்காரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அப்படிங்கறதுனால இந்த இறைநிலை காதலை வந்து நீங்க வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு மேல எடுக்காதீங்க. இந்த காதல் வந்து புனிதம் அந்த இதை விட இதை வந்து நீங்க ரொம்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கறதுனால அது ரொம்ப எடுக்காதீங்க. ஆனால் இந்த காதல் நீங்க சரியாக பயன்படுத்தீங்கன்னா இது உங்க லைஃப் பார்ட்னராக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காதல் வந்து உங்களுக்கு சிறந்த துணைவியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்ட் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க வந்து இந்த காதலை சக்சஸ் ஆக்குறதா இருந்தால் இதை கையில எடுங்க, சக்சஸ் ஆகாதப்போ இதை விட்டு விலகி மறந்துருங்க அப்படிங்கிறதுதான் முக்கியமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஹ் ஒரு கணவன் மனைவி காதல், அதாவது ஆப்போசிட் அட்ராக்ஷன் அப்படிம்பாங்க, எதிர்ப்பதர் விதமான ஒரு தொடர்பு வரக்கூடிய, ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது, எதிர்ப்புதிருமாக இருக்கக்கூடியவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு அந்யூன்யம் அப்படிங்கிறது. இவங்க வந்து கண்டிப்பாக எப்பவுமே உங்க லைஃப்குள்ள உட்கார்ந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இவங்க வந்து உங்க லைஃப்ல ஒரு கதாபாத்திரத்துக்குள்ள வந்து போவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்த காதல் எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து கண்டிப்பாக ஈர்ப்பு சக்தி உடையதாக இருக்கும். உங்களுடன் உங்களுடைய வாக்கில் அடிக்கடி வந்து துலாவக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது. இவங்களை விட்டு உங்களால் பிரிதல் இருக்கவே இருக்காது, இவங்களை விட்டு பிரிய மனசு வராது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறைமுகமாக உருவாகக்கூடிய காதல், சீக்ரெட்டா. இப்போ நீங்க இந்த சமுதாயத்தினால் உருவாக்கப்பட்ட காதல் வந்து என்னன்னா, இவங்க உங்களுக்கு ரொம்ப உங்க லைஃப்ல உங்களுக்கு வர்ற இன்கம்ல எல்லாத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து என்னன்னா சமுதாயத்தோட ஒரு பிசினஸ் அதுல இவங்களை வந்து நீங்க இன்வால்வ் பண்ணீங்கன்னா, இவங்க பேச்சை கேட்டு பண்ணீங்கன்னா அது லாஸ் ஆஃப் இதுலதான் முடியும். அதனால முக்கியமா வந்து பிசினஸ் சார்ந்த விஷயத்தில் இவங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க நீங்க மறைமுக காதல், மறைமுக காதல் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறைமுக காதல் வந்து உங்களுக்கு முக்கிய ரொம்ப முக்கியத்துவம், அவங்கதான் உங்களுக்கு சென்டர் ஆஃப் புள்ளியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க வந்து நீங்க முழுமையான வலிமை வாய்ந்தவர்களாக அவங்க மாற்ற மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு அழுத்தம், ஒரு ஒரு சுய கட் அதாவது கடமை, அந்த கண்ணியம், அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி அதெல்லாம் அந்த மறைமுக காதலுக்கு இருக்காது. அதுதான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஏன்னா சில கொள்கை பிடிப்புகளுடன் இருக்கிறவங்க வந்து கொள்கை பிடிப்பு இல்லாத ஒரு நபருடன் மறைமுக காதல் ஏற்படும் போது அது வந்து உங்களுக்கு கரெக்டா அந்த பங்க்சுவாலிட்டிக்கு பேசுறது, அந்த அந்த டைம் கால்குலேட் பண்றது, அப்புறம் அந்த எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கிற மாதிரிதான் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே அவங்கள பப்ளிக் படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது வராது. அதனால இவங்களுக்குள்ள உங்களுக்குள்ள அந்த காதல் வந்து என்ன ஆகும், கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் இவங்களுக்கு மறைமுக காதல் சரியாகாது அப்படிங்கிறது. சரியாகாது. இதை வந்து நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட அது உங்களுக்கு முழு ஃபுல் பிளஸ்டா வராது அப்படிங்கிறது. அதனால இவங்க மறைமுக காதலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. மறைமுக காதலை எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறதாக எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து முக்கியமா எடுத்துக்கிறது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளது உறவு நல்லா பாண்டு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மறைமுக காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்படிதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்றேன் இல்லையா, கணவன் மனைவி உறவு, நம்மளுடைய தோழி, தோழினாலே நம்மளுக்கு நான் சொல்லிட்டேன் சிறு வயதுல இருந்து உங்களுக்கு கூட பழகக்கூடிய தோழிகளை குறிப்பதாக இருக்கும். பெருசான பிறகு வர தோழிகள் உங்களுக்கு நல்ல ஆஹ் ஒரு மெச்சூரிட்டியான லெவலுக்கு வர தோழிகள் வந்து உங்களுக்கு சரியான நபராக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதனால இவங்க இந்த மெச்சூரிட்டியான லெவலுக்கு வந்த பிறகு தோழிகளை தேர்ந்தெடுப்பது தவறு, சரியான தோழிகளாக அமையாது. அதே போல் ஒரு தெய்வீக காதல் வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான காதலாக இருக்கும். அந்த காதலை வந்து நீங்க அழகா ஆளும் தன்மையுடன் எடுத்துட்டு வரலாம். அது உங்களுக்கு முழுமையான சக்சஸ் கொடுக்கும். கணவன் மனைவியை விட தெய்வீகத்தன்மை காதல் வந்து உங்களுக்கு முழுமையான வெற்றியும் சக்சஸும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை முறைகளை நீங்க நெறிப்படுத்தி நெறிப்படுத்துனீங்கன்னா மிக சிறந்த வெற்றியாளராக இருப்பீங்க அப்படிங்கிறதில் சிறிதும் மையம் இல்லை. ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயம் ஆராய்ந்து உங்களுக்கு எடுத்து சொல்லும் போது அதில் உங்க வாழ்க்கையில் எந்த காதல், எந்த உறவில் நீங்க அதிக பலம் பெறணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது உங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். வாழ்வின் உயர்வுக்கு இது மிக உறுதுணையாக இருக்கும். அதனால இந்த உயர்வு தரும் உரிய ஒரு ஃபீலிங்ஸ் கொடுக்கக்கூடிய உணர்வு மிக்க காதலை அழகாக அனுபவித்து அன்புடன் சிறப்புடன் வாழுங்க. நன்றி, வணக்கம்.